ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். மிகவும் துன்புறுகிறேன் என்று சொன்ன போதும் நான் நம்பிக்கையோடு இருந்தேன். எந்த மனிதரையும் நம்பலாகாது என்று என் மனக்கலக்கத்தில் நான் சொன்னேன். ஆண்டவர்தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக மதிப்புக்குரியது. ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம் ஊழியன், நான் உம் பணியாள், உம் அடியாளின் மகன். என் கட்டுகளை நீர் அவிழ்த்து விட்டீர். ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். இப்பொழுதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே, உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். ஆண்டவரே, உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன்.
ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவரே, நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த திருப்பாடலினுடைய ஆசிரியர் சிந்திக்கிறார். எந்த அளவுக்கு சிந்திக்கிறார் என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்கவே இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொல்லி பார்க்கிற பொழுது அவர் சிந்திக்கிற அளவு எப்படி சிந்திக்கிறார் என்பதுதான். சத்தமாக உரக்க அவர் சிந்திக்கிறார் என்றால் இந்த திருப்பாடலை சொல்ல வேண்டும். அதிலும் ஒரு படி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருப்பாடலின் ஆசிரியர் உரக்க கத்துகிறார் என்று சொல்லலாம். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது அழகாக இந்த பத்து மற்றும் பதினொன்று இந்த வார்த்தைகள் மிக அழகாக சொல்கிறது. மனக்கலக்கத்தில் நான் சொன்னேன் என்று சொல்லி, அப்படி அந்த மனக்கலக்கத்தில் இருக்கிறவர் எந்த அளவிற்கு சத்தமாக பேசியிருப்பார் என்பதை நான் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொல்லி பார்க்கிற பொழுது, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே மனக்கலக்கத்தில் இருக்கிற பொழுது வெளிப்புறத்திலே அமைதியாக இருப்பீர்கள். உள்ளுக்குள்ள உங்களுடைய மனம் எந்த அளவிற்கு கத்தி கொண்டிருக்கிறது என்று சிந்தித்து பார்த்தால் ஊருக்கே கேட்கிற அளவுக்கு கத்துகிறது என்று சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. அதைத்தான் என்னுடைய திருப்பாடல் மிக அருமையாக சுட்டி காட்டுகிறது. மனக்கலக்கத்திலே அவர் உரக்க கத்துகிறார், உரக்க பேசுகிறார், சத்தமிடுகிறார். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது மரணத்தின் வாசலில் நின்று கொண்டு அவர் இருக்கிறார். எப்படிப்பட்ட மரணம் தெரியவில்லை. நம்முடைய திரு அவையிலே பார்க்கிற பொழுது இரண்டு விதமான சாட்சிகள் இருக்கிற, ஒன்று இரத்த சாட்சிகள், ஒன்று வெள்ளை சாட்சிகள். பிளட் மரணம், ஒயிட் மரணம் சொல்ற. ரத்தம் சிந்தி கடவுளுக்காக தன்னுடைய வேதத்தை நிரூபித்தவர்கள், இன்னொன்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னை கடவுளுக்காகவே தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் என்று சொல்லி. இதிலே இந்த இரண்டில் எது என்று தெரியவில்லை. ஒருவேளை ரத்தம் சிந்தி உயிர் விடுகிற அளவிற்கு அவர் இருந்திருக்கலாம் என்று தான் சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது பக்தி உள்ளவர்களின் மரணம் மதிப்பிற்குரியது, விலை உயர்ந்தது என்பதை இது சுட்டி காட்டுகிறது. எனவே அந்த பக்தியோடு இறந்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை திரு அவை சொல்லிக் கொடுக்கிறது. அதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதைத்தான் இந்த திருப்பாடல் மிக தெளிவாக, அதே சமயம் மறைமுகமாக, அருமையாக சுட்டி காட்டுகிறது. எனவே பக்தி உள்ளவர்களின் மரணம், யாரெல்லாம் இறைவன் மீது பக்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இப்படி மரணம் வந்துவிட்டதே என்று நாம் சொல்லுகிறோம், யோசிக்கிறோம். ஆனால் அந்த மரணம் எவ்வளவு விலை உயர்ந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதை புரிந்து கொள்ளாமலே, அதை உணராமலே அந்த ஒரு மதிப்பை நாம் இழந்து விடுகிறோம் என்றுதான் நினைப்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது என்று சொன்னவே இறப்பை உணர்ந்தவராக அழுகிறார். அழுகிறவர்களோடு அழ வேண்டும், அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இந்த சிலுவையினுடைய அந்த உடன்படிக்கை இது சுட்டி காட்டுகிறது என்று கூட சொல்லுகிற அளவிற்கு இது மிக அருமையான ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது நாம் எல்லோருமே நம்முடைய வாழ்க்கையிலே அழுதிருப்போம். அந்த அழுகைக்கு யாருமே முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா என்று சொன்னால் தெரியாது, அது நம்மிடம்தான் இருக்கிறது. அப்படி அழுகிறவரை பார்த்து நம்ம மிக சாதாரணமாக சொல்லுவோம், ஓன்னு அழுகிறான் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லுவோம் இல்லையா? அதே போன்று அந்த ஓ என்கிற வார்த்தையை இங்கு பயன்படுத்துகிறார்கள். இந்த எபிரேய சொல்லை பார்க்கிற பொழுது இது ஒரு வலுவான சொல். நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் ஓன்னு அழுகிறானேன்னு சொல்லி, அந்த அழும்போது வருகிற இந்த சத்தம் என்பது எந்த அளவிற்கு நம்முடைய மன கவலை இருக்கிறது, மன கஷ்டம் இருக்கிறது, நமக்கு பாரம் இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிற ஒன்றாக இருக்குது. எனவே தான் இந்த ஓ என்கிற வார்த்தையை இந்த இடத்திலே மிக அருமையாக இந்த திருப்பாடலின் ஆசிரியர் உபயோகப்படுத்துகிறார். அதே வார்த்தையை நாம் சொல்லி எத்தனை முறை அழுதிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். அந்த ஓ என்கிற வார்த்தை நம்முடைய வலியை எந்த அளவிற்கு எடுத்து காட்டுகிறது என்பதை நாம் சிந்தித்து மற்றவர்கள் அழுகிற பொழுது உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். நாம் அழுகிற பொழுது நானே கவனித்து பார்க்க வேண்டும், எப்படி அழுகிறேன் என்று சொல்லி. சும்மா அழுதுகிட்டே இருக்கிறோம், போயிட்டோம் வந்துட்டோம், இல்லை. அந்த அழுகையில் இருக்கிற வித்தியாசத்தை நாம் கண்டுணர வேண்டும். கடவுள் அந்த வித்தியாசத்தை கண்டுணர்கிறார் என்பதைத்தான் இந்த திருப்பாடலின் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார். எனவேதான் இது பயன்படுத்தப்படுகிறது. நான் உமக்கு உண்மையாக இருக்கிறேன், எனவேதான் நான் எதையும் சொல்லாமல் அழுது கொண்டிருக்கிறேன் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இயேசு மூன்று முறை கண்ணீர் சிந்தினார், அழுதார் என்று பார்க்கிறோம். ஆம், எதற்காக? கடவுளுக்கு உண்மையாக இருந்தார். கடவுளுக்கு உண்மையாக இருந்தவர்களுக்கு அந்த இடத்திற்கு எப்படிப்பட்ட மதிப்பு இருக்கிறது என்பதை இது மிக தெளிவாக சுட்டி காட்டுவதாக இருக்கிறது. அதே போன்று அன்னை மரியாள் சிலுவை மரத்தடியிலே அமைதியாக கண்ணீரோடு கண்டிப்பாக நின்றிருந்திருப்பார். அந்த அமைதி, அவர் அழுதிருக்கிற அந்த சத்தம் எப்படி இருந்திருக்கும், அவருடைய வலி வேதனையை எந்த அளவிற்கு நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறது என்பதை சிந்தித்து பார்ப்போம். எனவே இந்த இரத்த சாட்சியாக நாம் மரிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக நம்முடைய ரத்தத்தை சிந்தி கடவுளுக்கு சாட்சியாக நாம் வாழ்கிற பொழுது, அந்த ரத்தம் சிந்தி சாட்சியாக வாழ்ந்தால் நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருப்போம் என்பதையும், ரத்தம் சிந்தாமல் கடவுளுக்காக நம்முடைய வாழ்வை முழுவதும் அர்ப்பணித்து கடவுளுடைய பணி செய்கிற பொழுது, மக்களுக்காக பணி செய்கிற பொழுது நாம் எப்படி இருப்போம் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. எனவே கடவுளுக்காக பணி செய்கிற யாரையும் கடவுள் கைவிட மாட்டார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இது நடக்கிறது அது நடக்கிறது என்று சொல்கிற பொழுது அவர் கைவிட்டு விட்டார் என்று சொல்லி இல்லை. மாறாக நாம் அந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு கடந்து வர வேண்டும் என்பதற்காக கடவுள் நம்மை அந்த நிலையில் வைத்திருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. சிலுவையிலே தந்தையே உன் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி இயேசு உயிர் விட்ட பொழுது விண்ணக தந்தை மௌனம் காக்கிறார். அது மௌனம் அல்ல, அந்த நிலையை கடந்து அவர் வர வேண்டும். அவர் மனித நிலையிலிருந்து விண்ணகம் அடைய கடவுளும் மனிதனும் என்ற சூழ்நிலையிலே என்னாலும் இருக்க வேண்டும் என்று மௌனம் காத்தார் என்று கூட சொல்லலாம். அதுதான் உண்மை. அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ அந்த இடத்துல நடக்கும். கடவுள் மௌனம் காப்பதில்லை. எனவே இந்த திருப்பாடலின் ஆசிரியரை போன்று மனக்கலக்கத்தில் நாம் என்னென்ன சொல்லியிருக்கிறோம், என்னென்ன பேசியிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஓ என்று கண்ணீர் விட்டு அழுது நம்முடைய மனக்குமுறலை கடவுளிடம் இறக்கி வைப்போம். கடவுள் நம்மை உயர்த்துவார். இந்த நிலையிலிருந்து நம்மை கடந்து போகச் செய்வார் என்பதை உணர்ந்தவர்களாக இந்த நாள் முழுவதும் கடவுளுக்கு அர்ப்பணித்து மகிழ்ச்சியோடு வாழ முயற்சி செய்வோம். ஆமென். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சாமி. உங்களுடைய மனக்குமுறலை, மனக்கலக்கத்தை நீர் அறிந்து வைத்து